அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இரண்டு மிக முக்கியமான விடயங்கள் பற்றி பேச போகின்றோம். ஒன்று கனடாவில் இடம்பெற்ற விடயம், ஒன்று இலங்கையிலே அதுவும் அனுராதபுரத்திலே ஒரு பெண் வைத்தியருக்கு இடம்பெற்ற ஒரு விடயம் தான். இதில் மிக முக்கியமாக கனடாவிலே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருபது வயது மதிக்கத்தக்க ரகுதாஸ் நிலஷ் நிலாசி என்று சொல்லப்படுகின்ற பெண் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த கனடாவினுடைய டொரண்டோவினுடைய மார்கன் பகுதியிலே தான் இந்த விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. அவருடைய வீட்டிலே அவர் வசித்து வந்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அந்த வீட்டிற்குள்ளே நுழைந்த துப்பாக்கிதாரிகள் நான்கு நான்கு பேர் கெப்ரக வாகனத்திலே வந்ததாக சிசிடிவி காட்சியிலே பதிவாகி இருப்பதாக அந்த போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே கெப்ரக வாகனத்திலே வந்தவர்கள் வீட்டிற்குள்ளே நுழைந்து துப்பாக்கிச் சூட்டை நடத்தி இருக்கின்றார்கள். இதிலே அந்த ரகு ரகுதாஸ் நிலாஷி என்று சொல்லப்படுகின்ற பெண் சுடப்பட்டிருக்கின்றார். அவருடைய வீட்டிலிருந்து இன்னும் ஒரு ஆண் நபர் சுடப்பட்டிருக்கின்றார். அதோடு அவருடைய வீட்டிலே வளர்க்கப்பட்ட நாயும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இதிலே இரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அவருடைய நாய் மற்றும் அந்த பெண் நிலாசி என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாணம் கோண்டாவிலை சேர்ந்த அந்த இருபது வயது மதிக்கத்தக்க அந்த பெண்ணும் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இது வர்த்தக போட்டியின் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம், வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டியின் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலே சில ஊடகங்கள் தகவல் வெளியிட்டு வருகின்ற போது இன்னும் ஒரு விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. முன்னாள் யாழ்ப்ப யாழ் மாநகர சபையினுடைய நகரபிதாவாக இருந்த அல்பர்ட் துரையப்பா அவர்களுடைய பேத்தியார் என்ற அடிப்படையிலும் ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது அல்பர்ட் துரையப்பா அவர்களுடைய மகன் மகன் ஒருவரும் கனடாவிலே போலீஸ் உத்தியோகத்தராக இருக்கின்றார் என்பதும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இது தமிழ் அங்கிருக்கின்ற தமிழர்கள் மத்தியிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அத்தோடு இந்த இடத்திலே நடத்தப்பட்ட இந்த அந்த பெண் மீது நடத்தப்பட்ட அல்லது அந்த பெண்ணினுடைய வீட்டின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடானது இது முதல் முறை அல்ல என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னரும் இரண்டு முறை துப்பாக்கிச் சூடுகள் அங்கே நடத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே திட்டமிட்டு இடம்பெற்ற கொலைதான் என்பதை இப்போது போலீசார் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதோடு அந்த காணொலி சிசிடிவி காணொலியை வெளியிட்டு பொதுமக்களுடைய உதவியையும் இப்போது போலீசார் நாட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு அந்த துப்பாக்கிச் சூட்டிலே காயமடைந்த இன்னும் ஒரு நபர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே யாழ்ப்பாணம் கோண்டாவிலை சேர்ந்த ஒரு பெண் தான் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் பெரும் அதிர்ச்சியை பலர் மத்தியிலும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த இலங்கையிலே அதுவும் அனுராதபுரம் வைத்தியசாலையிலே பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு முகம் கொடுத்திருக்கின்றார், பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. எங்கே எதற்காக என்று பார்க்கின்ற போது அனுராதபுரம் வைத்திய பொது வைத்தியசாலையிலே தன்னுடைய பணி முடிந்து அரசாங்கத்தினால் கொடுக்கப்பட்டிருந்த அந்த தங்குமிடத்திற்கு அவர் சென்று கொண்டிருக்கின்ற போது அந்த தங்குமிடத்திற்குள்ளே நுழைந்த ஒரு மர்ம நபர் ஒருவர் கத்தியை காட்டி மிரட்டி அவரை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கின்ற விடயம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்தியாவிலே தான் இப்படியான விடயங்கள் அதிகம் வட மாநிலங்களில் இடம்பெறுகின்றன என்று பார்க்கின்ற போது இலங்கையிலும் இப்படியான மிருகத்தனமான அதிகம் வைத்தியர்கள் மீதான செயற்பாடுகள் இப்போது தீவிரமடைந்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முப்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் மருத்துவரே இந்த பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. அதோடு இந்த அனுராதபுரம் பொது வைத்தியசாலையினுடைய மருத்துவர்கள் இப்போது பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த விடயம் சார்ந்து உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், உடனடியாக அந்த நபரை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே பெண் மருத்துவருக்காக இப்போது அனுராதபுரம் வைத்தியசாலை நிர்வாகம் இப்போது களமிறங்கி இருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் உடனடியாக கண்டுபிடிக்கப்படாவிட்டால் நிச்சயமாக இந்த அரசுக்கு விழுகின்ற மிகப்பெரிய இழுக்கு இதாக இருக்கும். காரணம், இப்போது சட்ட ஒழுங்கு சரியில்லை. அதோடு இப்போது இலங்கையிலே ஆங்காங்கே துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெற்று வருகின்றன சொல்லப்படுகின்ற போது அதுவும் ஒரு பெண் மருத்துவர் மீது இடம்பெற்றிருக்கின்ற இந்த பாலியல் பலாத்கார முறையானது இப்போது இது இன்னும் இலங்கை அரசை பாதிக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. இது தொடர்பாக இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.